Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஷீரடியிலிருந்து உனக்காக வந்து கூறுகிறேன் தங்கமே, கேள், பலித்துவிடும். இதை முழுவதுமாக கேட்டால் நீ நிம்மதியாக தூங்குவாய். உனக்கான ஆறுதல் இந்த சாயப்பா தான் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நிம்மதியாக தூங்கி எழு. நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகிவிடும். உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கிறாய். எல்லாமே முடிஞ்சு இப்போ நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்து விட்டது. இந்த நேரத்தில் நீ அழக்கூடாது. எவ்வளவோ போராட்டத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்க்கை போர்க்களமாகத்தான் இருந்தது. போராட்டமே வாழ்க்கை என்று சொல்வதை விட உன் வாழ்க்கையே போராட்டமாகத்தான் இருந்தது. அதற்கெல்லாம் விடிவு வந்துவிட்டது. உனக்கு அனுபவம் நிறைய கற்றுக் கொடுத்து விட்டது. யோசித்துப்பார். படியில் ஏறாமல் லிஃப்ட்ல போறவனுக்கு தகுதி அதிகமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு படியாக ஏறி போகிறவனுக்குத்தான் அனுபவம் அதிகமாக இருக்கும். உனக்கும் அப்படித்தானே? சொந்த பிரச்சனையை யாராவது ஒருவரிடம் உன்னை கொட்டி தீர்த்தால் அவர் அதை எல்லோரிடமும் கொட்டி உன்னை தீர்த்து விடுவார் தங்கமே. இதை நீ நல்லாவே தெரிஞ்சுக்கிட்ட. ஒவ்வொருவருக்கும் குற்றவின் மற்றவரின் குறைகள் பளிச்சுன்னு தெரியும். ஆனால் அவரவரின் குறைகள் மங்கலாக கூட தெரிவதில்லையே. மற்றொருவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக என் பிள்ளையானே நீ உன் வாழ்க்கையை வீணாக்கக்கூடாது. மற்றொருவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய திறமையால் என்ன செய்ய முடியுமோ, என்ன செய்ய வருகிறதோ அதை செய். வாழ்க்கையில் உன்னுடைய தேவைக்கு மட்டும் முன்னுரிமை கொடு. இப்போதைய வாழ்க்கையில் நீ ஒன்றை தெரிந்திருப்பாய். குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான், உண்மைதானே? ஏன்னா ரெண்டுமே நிலையாக இருப்பதில்லை யாரிடத்திலும். நிரந்தரமாக இன்பம் துன்பம் அடைந்தவர்களும் இல்லை. ஒரு கட்டம் வரவு, ஒரு கட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், மறுகட்டம் துன்பம் எனத்தானே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் இயற்கை என்பதை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள் தங்கமே. வரிகளை சுமந்தால்தான் அது உனக்கு அனுபவமாக தெரியும். கற்பனைகளை சுமந்தால்தான் உனக்கு அதற்குரிய பாதை என்னவென்று தெரியும். வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கை என்று சொல்ல வருகிறேன். காயங்களை சுமந்ததால் தான் நீ ஒரு மனிதனாகி விட்டாய் தங்கமே. நீ அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். ஒவ்வொன்றும் உனக்கு பாடமாக அனுபவித்து காட்டிக்கொண்டிருக்கிறது. நீ எந்த கணத்துல என்னை நீ நினைச்சாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டிற்கே நான் வரச் செய்வேன். அதற்கு பிறகு உன் உள்ளம் மட்டுமில்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறீர்கள்.
உன்னுடைய கர்மவினை அனைத்தையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் இருக்கிறேன் இந்த அப்பா. நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோங்கிறத மட்டும் தெளிவாக இரு. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நடந்துச்சுன்னா அது எதனால் நடந்துச்சுன்றதை மட்டும் யோசி. இனி அதை நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசி. அதுதான் உனக்கு வெற்றியை தரும். ஒரு நிமிடம் கண்ணு மூடி யோசிச்சுதான் பாரேன், யாருக்கும் எப்போதும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பது உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுகிறாய்? உனக்காக உன் சாயி நான் இருக்கிறேன் என்பதை எந்த காலத்திலும் மறக்காதே. எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோங்கிறது வாழ்க்கையில முக்கியமில்லை. உனக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்யறதுக்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கா என்பதுதான் முக்கியம். அதுல தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்குது. நீ முகம் மலரும் ஒரு சின்ன புன்முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்திர சக்தி உன் அப்பா நான் தருவேன் தங்கமே. ஏன்னா உன் புன்கை புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவங்களுக்கு காட்ட வேண்டியது நிதானம் மட்டும்தான் தங்கமே. உனக்கு வரும் எத்தகைய பெரிய பாறாங்கல் அளவு பிரச்சனையாக இருந்தாலும் நான் அதை சிறு சிறு துண்டுகளாக கூழங்கற்களாக வீசி எறிந்து விடுவேன். என் செல்வமே, முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கும், உனக்கில்லை. உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய். ஒருவேளை அவர்களுக்கு உன உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே உன் அப்பா நான் விரும்புகிறேன். எப்போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. ஷீரடியிலிருந்து நான் கூறுவது நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. ஷீரடியிலிருந்து வந்த என்னை தரிசனம் செய்து விட்டாய்தானே? உன் வாழ்வில் அதிசயங்கள் இனி பார் நடக்க ஆரம்பித்துவிடும். காணப்போகும் அதிசயங்களை கண்டு மகிழப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்று நினைச்சுக்கோ. மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர் ஏராளம் உண்டு. நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழ்வாய் தங்கமே. நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் நல்லது உனக்கு வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் நலமும் சேரும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனைகளால் பின்னப்பட்டது தான் வாழ்க்கை. அதனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை மட்டும் நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழியும் புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்குண்டு. இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
தங்கமே, வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டியது வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வலுப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய் தங்கமே. நாளைய விடியலின் போதாவது எனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் சாயப்பா என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய் தானே. உனக்கான காலமும் வந்துவிட்டது, நேரமும் வந்துவிட்டது, உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் தீரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பிவிட்டேன். தைரியமாக இரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். அதை நழுவ மட்டும் விடக்கூடாது கண்மணியே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன் தங்கமே. நாளைய விடியலில் உனக்கு நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஷீரடியிலிருந்து சாய் சொல்வது உண்மை என்று நினைச்சிக்கோ, நம்பணும் தங்கமே. அந்த மகிழ்வான செய்தியை கேட்ட பிறகு நீ கவலைகளை மறந்து நிம்மதி அடைவாய். உன் கவலைகளுக்கு மருந்தாக இந்த சாயி உன்னோடு நான் எப்போதும் இருப்பேன். அற்புதங்களால் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ நீ எடுத்த காரியத்தில் மட்டும் மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள், வியக்கப் போகிறார்கள். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். வாழ்க்கையில் புத்தம் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகுது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய் தங்கமே. சீரடியிலிருந்து கூறும் வாக்கு அருள் வாக்கு தங்கமே. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.